Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from ZEN TECH Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone chekku machine and iron machine, and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. இப்போ என்னென்னா, நம்ம பாசூரில் இருக்கிறோம். அண்ணா பேருங்க கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன்.
கணபதி ஆயில் மில்லில் இருக்கிறோம். நம்மளை விடலாம் ரொம்ப பெரிய இதில் அனுபவம் உள்ளவங்க. எப்படின்னா 30 ஆண்டு காலமாக வந்து ஆயில் மில் நடத்துகிறாங்க. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனம் பண்ணுறாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கார்ப்பரேட்டு வந்ததுக்கப்புறம் சில பேர் தெரிச்சு ஓடினாங்க பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் பிஸ்னஸை விட்டுட்டு. அந்த மாதிரிலாம் அவங்க ஓடலை. இவங்க வந்து இந்த மண்ணின் மீது மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த இதே பிஸ்னஸில் இருந்து, இது பார்த்தீங்களா ஜென்டெக்கோடைய ஒரு மாதம் தான் ஆச்சு. இது வந்து மேனுவல் டு ஆட்டோமேட்டிக் மிஷினாக மாற்றிருக்காரு. மேனுவல் மிஷினை, மேனுவல் மிஷினு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் மிஷின்னா 30 வருட மிஷின் இது.
30 வருஷம்.
இந்த 30 வருஷ மிஷினை நம்மக்கிட்ட கொண்டு வந்து அதை ஆட்டோமேட்டிக் மிஷினாக மாற்றிருக்கிறாரு. புரியுதுங்களா? என்னென்னா இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஏன் இவ்வளோ தயக்கன்னா எனக்கு பேசுறதுக்கு, ஏன்னா அண்ணன் வந்து நம்மளுடைய பாரம்பரிய, அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் வாடிக்கையாளர் கிடையாது. இப்போ ஒரு மாதம்தான் ஆகுது. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் எல்லா பக்கம் போகும்போது அண்ணனும் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க வந்தோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ஒரு பழைய இயந்திரத்தை இவர் வந்து பார்த்திங்கன்னா புது இயந்திரமாக மாற்றுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். ஏன்னா நிறைய பேர் ஐயோ பழசு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுருவாங்க, வேணாம் அந்த மிஷின் நமக்கு வேணாம் புதுசு வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் 30 வருஷம் பழமையான மிஷினை அதை ஆட்டோமேட்டிக்காக மாற்றி உங்கள் ரொம்ப பெருமை கொள்கிறேன். இதை நான் வந்து சும்மா இந்த வீடியோக்காக நான் பேசலை, எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நீங்கள் அந்த பழைய மிஷினை பயன்படுத்தினதுக்கும் இப்போ இந்த மிஷினை பயன்படுத்துறதுக்கும் ஒரு வித்தியாசத்தை இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டதை சொல்லுங்கள்.
அது பார்த்தா தள்ளிக்கிட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ அந்த அந்த வேலையும் இல்லை, ரொம்ப கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அவ்வளோதான். கொஞ்சம் அது கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
வேலை குறையுதுன்னு வைங்களேன். ஒரு தடவை போட்டால் மறுபடியும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ஓ ஆ வேலை இல்லை, தள்ளி சிரமமாக இருக்கும்.
இடையில வேலை இல்லை. ஆனால் அது தள்ளிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப சிரமமாக. தோள்பட்ட வலி ரொம்ப இதாக இருந்தது.
ஆ பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்கிறீங்க.
இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. திருப்தியாக இருக்குது, இருக்குது.
ஓகே. என்னென்னா நான் பல வீடியோக்களில் சொல்கிறது தான், இந்த நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூரே நான் இருக்கிறேன், அங்கே வந்து 20 லட்சம் 30 லட்சம் மக்கள் தொகை இருக்குத. அங்கேயே வந்து ஒருத்தர் வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சுட்டு ஐயோ எனக்கு யாரும் வாடிக்கையாளர் வரல அப்படிங்கிறாங்க. நான் பல வீடியோக்களில் சொல்கிறது உண்டு. உலகத்தில் 800 கோடி பேர் இருக்கிறாங்க, இந்தியாவில் 140 கோடி பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கணும்னா வெறும் 3000 பேர் போதும். நம்ம மாதம் வந்து 5 லட்சம் சம்பாதிக்கணும்னா வெறும் 4000 5000 பேர் போதும். நம்ம மாதம் 20,000 சம்பாதிக்கணும்னா வெறும் 100 பேர் போதும்.
அப்போ இந்த தொழிலில் உள்ள வாய்ப்பை பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ரூரலில் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பாரு, தோட்டம் துறவு தான் இங்கே எல்லாமே. அங்கே இதை ஆரம்பித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சு 30 ஆண்டு காலமாக எண்ணெய் விற்றுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தலை வணங்குறேன். ஏன்னா இந்த பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த பிஸ்னஸ் வந்து அழிய போகுது, எங்கே இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்களாம் விட்டுட்டு ஓடுறாங்க அப்படிங்கிறாங்க. உங்களை மாதிரி உள்ளவங்களை இருக்கிற வரைக்கும், இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த பிஸ்னஸ் அழிக்கவே முடியாது.
நல்ல பொருள் கொடுக்கும்போது எதுக்கு அழியுதுங்க?
100% இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், வேறு ஏதாவது என்ன பண்ணுறீங்களாண்ணா?
சரிங்க. வேற இல்லை.
இந்த 3 எண்ணெயும் வந்து 100க்கு 100% சுத்தமாக தரமாக தயாரித்து அண்ணன் கொடுக்குறாங்க. கணபதி ஆயில் மில் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அண்ணன், நீங்கள் வாங்க, வந்து அண்ணங்கிட்ட எண்ணெய் வாங்கிக்கிங்க.
கோபாலகிருஷ்ணன்.
நீங்கள் வேறு ஏதாவது சொல்கிறீங்களா?
ஆமாங்க. எங்ககிட்ட வந்து சுத்தமான பொருள் கிடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. வாங்க. ஏன்னா நான் பல வீடியோக்கள் சொல்கிறதான் இதுலேயும் சொல்ல போகிறேன். ஒரு நாளைக்கு 5 ரூபாய் கூடுதலாக செலவு செய்தால் போதும், நமது பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறிடலாம். ஏன் இந்த 5 ரூபாய் எல்லா வீடியோவும் சொல்கிறேன்னா, எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா, அந்த கர்மாந்திரத்தை பிடிச்ச ரீஃபைண்ட் ஆயிலை பயன்படுத்துறதை விட்டுட்டு இந்த எண்ணெய்க்கு மாறினா சொத்தே எழுதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள்லாம் உங்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு இந்த எண்ணெயை தயாரிச்சிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் எல்லாத்து மீதும் அன்பு கொண்டு இந்த எண்ணெயை தயாரிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, இந்த எண்ணெயை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம், எங்களை மாதிரி உள்ளவங்களுடைய அண்ணனை மாதிரி உள்ளவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். சரிங்களா? வாங்க, கூடுதலாக 5 ரூபாய் செலவு செய்து நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறலாம். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர் தொழில் என்பது தொழிலல்ல, பயிர் தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றிண்ணா, நன்றி.
வணக்கம்.